குட்டீஸ், இன்னைக்கு ஒரு காக்கா கதையை படிக்கலாம் வாங்க. கதையின் பெயர் தாகம் கொண்ட காகம். ஒரு காகத்திற்கு ஒரு நாள் அதிக தாகம் ஏற்பட்டது. அது நீரை தேடி பல இடங்களிலும் சுற்றி அலைந்தது. அதற்கு எங்குமே தண்ணீர் கிடைக்கவில்லை. ஒரு காக்கா இருந்துச்சாம். காக்கான்னா க்ரோ. அதுக்கு ஒரு ரொம்ப தாகமாக தேர்ஸ்டியாக இருந்துச்சாம். அது தண்ணியை தேடி பல இடங்களில் அங்கங்கே அலைஞ்சிச்சாம். இருந்தாலும் அதுக்கு எங்குமே குடிக்க தண்ணி கிடைக்கலையா அதுக்கு. அதனால் அது மேலும் பல இடங்களையும் சுற்றி பார்த்தது. அப்போது ஓரிடத்தில் ஒரு பானை இருப்பதை கண்டது. தண்ணி கிடைக்கல, இருந்தாலும் அங்கே இங்கே பல இடங்கள்ல அது அலைஞ்சி பார்த்தது. அப்போ தான் ஒரு இடத்துல ஒரு பானை பாட்டு இருந்ததை பார்த்துச்சாம். காகத்திற்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. அந்த பானையில் தண்ணீர் இருக்கும் என்று ஆவலோடு அதன் அருகில் சென்று பார்த்தது. பானை பாட்டை பார்த்தோன்னே காகத்துக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அங்கே தண்ணி இருக்கா அப்படின்னு ஆசையாக அதை அருகில் போய் பார்த்துச்சான். காகத்திற்கு ஒரே ஏமாற்றமாகி விட்டது. அந்த பானையின் அடியில் சிறிது தண்ணீரே இருந்தது. காகத்துக்கு அந்த பாட்டு போய் பார்த்தோன்னே ஏமாற்றமாச்சு. ஏன்? ஏன்னா அந்த பானையில் கொஞ்சம் தண்ணி தான் அடியில் இருந்துச்சாம். அந்த தண்ணீரை எப்படி அருந்துவது என்று அதற்கு புரியவில்லை. சிறிது நேரம் யோசித்தது. அதற்கு சற்றென்று ஒரு யோசனை தோன்றியது. பானையில் அடியில் தான் தண்ணி இருக்குது, அது எப்படி குடிக்கிறது நம்ம அப்படின்னு அதுக்கு எப்படி புரியல. கொஞ்ச நேரம் திங்க் பண்ணிச்சான். அப்புறம் உடனே அதுக்கு ஒரு ஐடியா தோணுச்சான். காகம் தரையில் அங்கும் இங்கும் கற்கள் சிதறி கிடப்பதை கண்டது. காகம் அங்கே பாட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் கல் ஸ்டோன்லாம் அங்கே அங்கே சிதறி கிடந்ததை பார்த்தது. உடனே அந்த கற்களில் ஒவ்வொன்றாக எடுத்து பானையில் போட்டுக்கொண்டே வந்தது. உடனே அந்த கல்லை ஒவ்வொன்றா எடுத்து அந்த பானையில் போட்டுக்கிட்டே வந்துச்சான். பானையில் கற்களை போட போட அடியில் இருந்த தண்ணீர் சிறிது சிறிதாக மேலே வந்து கொண்டிருந்தது. காக்கா ஒவ்வொரு கல்லாக போட போட அந்த தண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தது. மேலும் மேலும் கற்களை போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. இன்னும் கொஞ்சம் கல்லை போட போட தண்ணீர் மேலே வந்துருச்சு. காகத்திற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பானையில் இருந்த தண்ணீரை சுலபமாக குடித்து தாகத்தை தீர்த்து கொண்டது. பின் மகிழ்ச்சியாக பறந்து சென்றது. காகத்துக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. தண்ணி மேலே வந்தோன்னே அது ஈஸியாக தண்ணியை குடிச்சது. அது தாகம் தீர்ந்து போச்சு. அப்புறம் ஹாப்பியாக பறந்து போயிடுச்சு. குட்டீஸ், கதையை இன்னொரு தடவை ரீட் பண்ணலாம் வாங்க. ஒரு காகத்திற்கு ஒரு நாள் அதிக தாகம் ஏற்பட்டது. அது நீரை தேடி பல இடங்களிலும் சுற்றி அலைந்தது. அதற்கு எங்குமே தண்ணீர் கிடைக்கவில்லை. அதனால் அது மேலும் பல இடங்களையும் சுற்றி பார்த்தது. அப்போது ஓரிடத்தில் ஒரு பானை இருப்பதை கண்டது. காகத்திற்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. அந்த பானையில் தண்ணீர் இருக்கும் என்று ஆவலோடு அதன் அருகில் சென்று பார்த்தது.
காகத்திற்கு ஒரே ஏமாற்றமாகி விட்டது. அந்த பானையின் அடியில் சிறிதளவு தண்ணீரே இருந்தது. அந்த தண்ணீரை எப்படி அருந்துவது என்று அதற்கு புரியவில்லை. சிறிது நேரம் யோசித்தது. அதற்கு சற்றென்று ஒரு யோசனை தோன்றியது. காகம் தரையில் அங்கும் இங்கும் கற்கள் சிதறி கிடப்பதை கண்டது. உடனே அந்த கற்களில் ஒவ்வொன்றாக எடுத்து பானையில் போட்டுக்கொண்டே வந்தது. பானையில் கற்களை போட போட அடியிலிருந்த தண்ணீர் சிறிது சிறிதாக மேலே வந்து கொண்டிருந்தது. மேலும் மேலும் கற்களை போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. காகத்திற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பானையில் இருந்த தண்ணீரை சுலபமாக குடித்து தாகத்தை தீர்த்து கொண்டது. பின் மகிழ்ச்சியாக பறந்து சென்றது. குட்டீஸ், கதையில் உள்ள வார்த்தைகளுக்கு மீனிங் பார்க்கலாம். காகம் க்ரோ, தாகம் தர்ஸ்டி, ஆவல் ஈகர்னஸ், ஏமாற்றம் டிஸ்அப்பாயின்மெண்ட், அருந்துதல் ட்ரிங்கிங், கற்கள் ஸ்டோன்ஸ், சுலபமாக ஈஸி, பறத்தல் ஃப்ளையிங், பானை பாட். குட்டீஸ், கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.